ஏன் கூட மல்லை சத்யா அண்ணன் பேசினாருன்றது குற்றச்சாட்டு. ஒண்ணு, என்கிட்ட அவர் தொடர்புல இருந்தாருங்கிற செய்தியை நான் சொல்லணும், இல்ல அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன்ற செய்தியை சொல்லணும். நானும் இது வரைக்கும் யாரும் அண்ணன் சத்யா இப்படி சொன்னார் அப்படி சொன்னார்னு சொன்னதில்ல. அவர் அரசியல் பேசுறது இல்லை என்கிட்ட. அவர் பேசினா தமிழ்ச்சங்க செய்தி, கவியரங்கங்கள், வாழ்த்தரங்கங்கள், புத்தக வெளியீட்டு விழா, இந்த மாதிரியான செய்திகளை என்கிட்ட பேசுவார். மற்றபடி வேற தனிப்பட்ட நலன்களை பேசுவார், குடும்ப செய்திகளை பேசுவார். நான் இது வரைக்கும் சொல்லல, அண்ணன் சத்யாவும் யாருக்கிட்டையும் சொல்லல. அவர் என் கூட பேசினாருன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ கைபேசி ஒட்டு கேட்கிற வேலையை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் இல்லையா? அதானே உண்மை. என்கிட்ட ஆதாரம் இருக்குன்றாரு. உளவுத்துறையில எனக்கும் நண்பர்கள் இருக்குன்றாரு. யார் சொல்றா? வைகோ சொல்றாரு. என்ன சார் நியாயம் இது? நாடாளுமன்றத்தில் தொலைபேசி ஒட்டு கேட்கப்படுவதற்கு எதிராக சண்டமாருதம் செய்த வைகோவா இந்த ஈனச் செயலை செய்வது? உங்கள் மனம் கூசவில்லையா? ஒரு சக தளபதியை, உங்களோடு உண்மையும் நேர்மையும் வாய்மையுமாக நின்றிருக்கிற ஒரு தொண்டனை உளவு பார்க்கிற வேலையை செய்கிறீர்களே, என்ன நியாயம்னு கேட்கிறேன். மதிமுக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், உங்களோட போனையும் ஒட்டு கேட்பாங்க, ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. இந்த ஒட்டு கேட்கிற வேலை என்ன வேலை சார் இது? இது நியாயமா? உங்களுடைய கைபேசியை ஒட்டு கேட்டா விட்டுருவீங்களா நீங்க? எவ்வளவு பெரிய அஃபென்ஸ். அண்ணன் சத்யா இதை பெட்டிஷன் ஆக்குனாருன்னா என்ன செய்வீங்க? என்ன சார் செய்வீங்க நீங்க? ஒட்டு கேட்கலாமா அப்படி? இவ்வளவையும் செய்துவிட்டு நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்குண்டான விடையை அவர்கள் சொல்லியே தீர வேண்டும்.